ஏடிஎம்கே ஆட்சியில் தான் இது எடுத்துகிட்டு வந்தாங்க. எடப்பாடி ஆட்சியில் வந்து முடிவு வரைக்கும் கட்டினாங்க. ஆனால் இதுக்கு வந்து டிஎம்கே வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தார். நம்ம கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது எதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு அப்பா பேரில் ஓப்பன் பண்ணது அதை விட மிக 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 தவறு. ஏடிஎம்கே ஆட்சியில் எடுத்தது எதுக்கு? அப்போ இவ்வளோ நாள் நீ பேசின வார்த்தை வந்து இந்த பஸ் ஸ்டாண்டே வேணான்னு, இப்போ எதுக்கு உங்கள் அப்பா பேரில் வந்து கலைஞர் பேரில் வந்து நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டு விழான்னு போடணும்? உங்கள் உங்கள் குடும்பம் தான், உங்கள் ஆள் தான் ஆட்சி ஆளணுமா? நீங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கணுமா தமிழ்நாட்டை? அந்த தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு ஆளே இல்லையா? உங்கள் குடும்பம் தான் ஆளணுமா? உங்கள் அப்பா பேர், உன் பேர், உன் புள்ள பேர் தான் வரணுமா? இது பெரிய தவறு. ஏன்னா இவரே எதிர்ப்பு தெரிவிச்சவர். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வேணான்னு சொன்னவர் இவர். இவரே இப்போ பஸ் ஸ்டாண்டு திறந்து அவங்க அப்பா பேரில் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய தவறு. இது
எதோ கிடைச்ச வரையும் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ, வியாபாரிலாம் முட்டாள், அரசாங்கம் தான் அறிவாளி, அதுதான் சொல்ல முடியும். வேறு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல சான்ஸ்.
உண்மையிலே பயனில்லாதானது. நாற்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு போனோமாக்கு இங்கேருந்து யாருக்கு அதுக்கு எந்த பிரயோஜனமே இல்லைண்ணா. மூணு பஸ்ஸு நாலு பஸ்ஸு மாற வேண்டியது இருக்குண்ணா. அந்த பஸ் ஸ்டாண்டு போனோம்னா ஒரு பொம்பளை ஆளுக பசங்களை கூப்பிட்டுட்டு அவங்க எப்படின்னா வந்து வீடு சேருவாங்க. கூட்டத்தை குறைக்கிறீங்கிறதுக்காண்டி சிட்டியில் நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் பஸ்ஸை போட்டால் எத்தனை பஸ்ஸெல்லாம் ஏறி இறங்குவாங்க? குழந்தை குட்டி வச்சுக்கிட்டு ஒரு பையை வச்சு லக்கேஜ் வச்சு எந்த பிரயோஜனமே இல்லைண்ணா. அது
எங்களுடைய கருத்து வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் பெட்டருன்னு நாங்கள் நினைக்கிறோம். கிளாம்பாக்கம் இங்கேருந்து இங்கேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் அங்கே உள்ள ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போய் அந்த பஸ்ஸை கண்டுபிடிச்சி ஏறுறதுக்கு ரொம்ப சிரமம்தான்.
இங்கேருந்து டிராஃபிக்கில் அங்கே போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது. நாலு மணிக்கு பஸ்ஸுன்னா இங்கே ஒரு மணிக்கு கிளம்புனா தான் போய் பஸ்ஸே பிடிக்க முடியும்.
இப்போதைக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்னால என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? இது நல்லா தானே இருக்குது, இதனால் எந்த பிரச்சனையும் இல்லையே, எந்த இடைஞ்சலும் இல்லை.
அதனால் அங்கே நானூறு கோடி செலவு பண்ணது வேஸ்ட்டு தான். இங்கே நூற்றி ஐம்பது நூற்றி இருபது கோடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஆல்ட்ரேஷன் பண்ணது வேஸ்ட்டு தான். இப்போதைக்கு அந்த நானூறு கோடி வச்சிருந்தா கூட இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு பெருமையாக இருந்திருக்கும்.
அது ஒரு டிராஃபிக், ரொம்ப டிராஃபிக்கு. இப்போ மெட்ரோ இருந்தால் கூட சர்ருன்னு அங்கே போயிடலாம். மெட்ரோ வசதி இல்லை, இடையில மீனம்பாக்கம் வரைக்கும் தான் இருக்குது.
அதாவது வர்றவங்க ஒரு ஐம்பது ரூபா எடுத்து வராங்க பூவாங்க. அவங்க பஸ் ஏறி கிளம்புறது இங்கே வர்றாந்தா நூற்றம்பது ரூபா ஆட்டோவுக்கு ஆகுது. ஐம்பது ரூபாய்க்கு பூ அவங்க வந்து நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி வருவாங்களா?
சென்னையில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, நான் நானூற்றம்பது கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கிறேன்றாங்க. அது தேவையில்லாத ஒரு விஷயம். அவ்வளோ பணம் எதுக்கு செலவு பண்ணி ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டணும்?
அப்படி அப்ப எல்லாமே மாற்றம் வருது, எல்லாமே நல்லது தான் சார். அதை நம்ம எதிர்க்கக்கூடாது, வரவேற்க தான். அரசு யாரையும் வந்து துரோகம் பண்ணதுக்கு வந்து அரசு வந்து கிடையாது, எல்லாரையும் வாழ வைக்க தான் அரசாங்கம். யாருக்கா இருந்தாலும் ஒரு பெஸ்ட்டானது இதுதான் சார் அரசாங்கம் நம்மளுக்கு கொண்டு வருது. இதை வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும், வியாபாரிகளும் புரிஞ்சுக்கணும். அதை சில பேர் இதை எதிர்க்கணும், வெளியே இருக்கிறவங்க தூண்டி விடுறாங்க. அதான் மேட்ரு சார்.
அதாவது சாமி, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லியிருக்காங்கல்ல, அதுமாதிரி அவங்க ஆட்சி வந்தோடனே இவங்க அணைச்சிக்க வேண்டியது, இவங்க ஆட்சி வந்து அவங்க அணைச்சி, கடைசியில் பப்ளிக் தான் இதில் கஷ்டப்படுறது. அவங்க ஆட்சிக்கு வந்தால் அது சொல்லுவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தால் இது சொல்லுவாங்க. இதுதான் பப்ளிக். கடைசியில் இதில் அடிபடுறது யாருன்னா பப்ளிக் தான்.
உண்மையிலே பயனில்லாதானது. நாற்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு போனோமாக்கு இங்கேருந்து யாருக்கு அதுக்கு எந்த பிரயோஜனமே இல்லைண்ணா. கூட்டத்தை குறைக்கிறீங்கிறதுக்காண்டி சிட்டியில் நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் பஸ்ஸை போட்டால் எத்தனை பஸ்ஸெல்லாம் ஏறி இறங்குவாங்க? குழந்தை குட்டி வச்சுக்கிட்டு ஒரு பையை வச்சு லக்கேஜ் வச்சு எந்த பிரயோஜனமே இல்லைண்ணா. அது இங்கே கோயம்பேட்டில் இருந்தால் தானே அது நல்லது கரெக்டாக. அப்படியே இருந்திருந்தா கூட அங்கே பாதி பஸ்ஸு இங்கே பாதி பஸ்ஸு விட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். மொத்தமே தென் மாவட்டத்துக்கு போகிற பஸ்ஸு இப்போ மொத்தமே அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சாக்க இவங்க போகிற வரவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். படிப்படியாக படிப்படியாக கூட பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு நூறு பஸ் இங்கே விட்டுருக்கலாம், நூறு அங்கே இருக்கலாம். வர போகிறவங்களுக்கு ஒரு சாத்தியக்கூறு நல்லா இருந்திருக்கும். இன்னும் மொத்தத்தையும் கொண்டு போய் அங்கே வச்சதுனால அது இந்த வியாபாரிகளுக்கோ இல்லை அங்கே பொதுமக்களுக்கோ எந்த ஒரு பயனும் இல்லை. மூணு பஸ்ஸு நாலு பஸ்ஸு மாற வேண்டியது இருக்குண்ணா. அந்த பஸ் ஸ்டாண்டு போனோம்னா ஒரு பொம்பளை ஆளுக பசங்களை கூப்பிட்டுட்டு அவங்க எப்படின்னா வந்து வீடு சேருவாங்க. பேரிஸுக்கு போனேன், வடபழனி போனேன், சூளைமேடு போனேன், நுங்கம்பாக்கம் போனேன், கீழ்ப்பாக்கம் போனேன், எப்படின்னா போவாங்க வருவாங்க. ரொம்ப அது இதுதானே. அது
பயன் இல்லாத தானே. ஏன்னா வந்து மக்கள் போக்குவரத்துக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. கோயம்பேடுங்கிறது வந்து பக்கமாக பஸ்ஸு எல்லாமே எல்லா வசதிகள் இருக்குது. கிளாம்பாக்கங்கிறது இங்கேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் அங்கே உள்ள ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போய் அந்த பஸ்ஸை கண்டுபிடிச்சி ஏறுறதுக்கு ரொம்ப சிரமம்தான் யாராக இருந்தாலும். ஏன்னா வந்து எந்த ஒரு முன் அறிவிப்பின்றி இல்லாமல் திடீர்னு இவங்க மாற்றிட்டாங்க. அதனால் வந்து மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. கோயம்பேடுக்கும் கிளாம்பாக்கத்துக்கும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு. இங்கேருந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே பஸ் ஏறுறது மாதிரி இருக்குது. வியாபாரம் பாதிக்குது. ஏன்னா வந்து கோயம்பேடுங்கிறது வந்து இது நாலு மார்க்கெட்டு, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுங்கிறது வந்து மக்களுக்கு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருந்தது. இது அங்கே மாறினதுலேருந்து இங்கே பூ மார்க்கெட்லேருந்து ஹோல்சேல் கடையிலேருந்து எல்லாமே வந்து இப்போ வியாபாரம் வந்து பாதிக்குது, கண்டிப்பாக பாதிக்குது. எங்களுடைய கருத்து வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் பெட்டருன்னு நாங்கள் நினைக்கிறோம். கிளாம்பாக்கங்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் சுத்தம் படாது. ஒரு உதாரணத்துக்கு என்னென்னா, நாங்கள் இங்கே இருக்கிறோம், பெரியவங்க யாருனாலும் வராங்கன்னு வச்சுங்க, நீங்கள் கோயம்பேடு போலீ மார்க்கெட்டு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இறங்குனா நாங்கள் போய் கூப்பிட்டுட்டு அவங்கள ஈஸியாக கூப்பிட்டு போயிடுவோம். அது எங்களுக்கு ரொம்ப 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 பெட்டராக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. அங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து ஒரு பெரியவங்க வந்தாங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. இக்கட்டான சூழ்நிலை.
வியாபாரம் பாதித்து தான் செய்யும். வெளியூர்லேருந்து இப்போ அங்கே எங்களுக்கு மார்க்கெட் இருந்திருந்தால் அது வேறு சமாச்சாரம். இது பெரிய மார்க்கெட்டு, கோயம்பேட்டில் மூணு மார்க்கெட் இங்கே இருக்கிறது தான் பெரிய மார்க்கெட்டு. இங்கிருந்தே வாங்கிட்டு எல்லா பக்கம் போகிறாங்க. செங்கல்பட்டுலேருந்து திருத்தணி வரைக்கும் எல்லா பக்கம் இங்கேருந்தே போகுது சரக்கு. அப்படிங்கிறப்ப பஸ்ஸில் வந்துட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான் இது. அவங்க நானூறு கோடிக்கு இந்த மக்கள் தொகை அதை வந்து நெருக்கடியை வந்து குறைக்கிறக்காண்டி அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணியிருக்கேன்னா அது எந்த பிரயோஜனமே இல்லைண்ணா. அது இங்கே இருக்கிறவங்க இப்போ யாரும் எப்போ நாங்கள் போக முடியும்? இப்போ தாம்பரத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க போகலாம் வரலாம். அது என்ன பக்கத்தில் இருக்கிற ஊர்க்காரங்களுக்கு ஒன்றும் அது பக்கமாக இருக்கும்னா, இங்கேருந்து வர்றவங்களுக்கோ பேரிசிலிருந்து வர்றவங்களுக்கோ சிந்தாரப்பேட்டை இருந்து வர்றவங்களுக்கோ வண்ணாரப்பேட்டிலேருந்து வர்றவங்களுக்கோ அது ரொம்ப தொலைவு தானே. அது அது எவ்வளோ கஷ்டம்.
எத்தனை பஸ் மாறி அவங்க போகிறது வர்றது? பேர் இப்போ இறந்துட்டார் அவர், யார் பேர் வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அவங்க ஜெயலலிதா அவங்க இருந்தால் ஜெயலலிதா பேர் வச்சிருக்கலாம், அல்லது எம்ஜிஆர் பேர் வச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று. இப்போ வந்தால் மட்டும் இப்போ கலைஞர் பேர் வச்சிருக்காங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு அது ஆகிறது இல்லை, அவ்வளோதான். நாற்பது கிலோமீட்டரில் போய் அவ்வளவு அமௌண்ட்டு போட்டு அத்தனை கோடி ரூபா செலவழித்து அங்கே பஸ் ஸ்டாண்ட் போனீங்கிறதே இல்லை.
இப்போதைக்கு எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு சார். இங்கேருந்து பார்சல் செங்கல்பட்டு, விழுப்புரம் எல்லா ஊருக்கும் இங்கேருந்து பார்சல் போடுவோம். பஸ்ஸில் போட்டு விட்டா அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இப்போ நாங்கள் எந்த பஸ்ஸில் போகிறதுனே ஒன்றும் எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது பயணிகள் இங்கே வர்ற பயணிகள் வந்து ஊருக்கு போகிறப்ப இங்கே வந்து பூ, பழம், காய் எல்லாமே வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போவாங்க. இப்போ எப்படி அங்கே போய் ஏறுறதுனால இங்கே யாரும் வந்து வாங்கிட்டு போகிறதில்ல. அது ஒரு எங்களுக்கு ஒரு பாதிப்பு. பார்சல் போட முடியல, அது ஒரு பாதிப்பு. ரெண்டாவது வந்து இருக்க இருக்க கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ரொம்ப இழப்பு பஸ்ஸை மாற்றினது. ரெண்டாவது பயணிகளுக்கு வந்து கோயம்பேடு தான் மெயினாக இருந்துச்சு. எல்லா பஸ்ஸும் இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க கோயம்பேட்டில் வந்து பஸ் ஏறி போகிற மாதிரி. இப்போ எல்லாருமே கேளம்பாக்கத்துக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இங்கேருந்து டிராஃபிக்கில் அங்கே போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது. நாலு மணிக்கு பஸ்ஸுன்னா இங்கே ஒரு மணிக்கு கிளம்புனா தான் போய் பஸ்ஸே பிடிக்க முடியும். அது ஒரு டிராஃபிக், ரொம்ப டிராஃபிக்கு. இப்போ மெட்ரோ இருந்தால் கூட சர்ருன்னு அங்கே போயிடலாம். மெட்ரோ வசதி இல்லை, இடையில மீனம்பாக்கம் வரைக்கும் தான் இருக்குது. அது ஒரு கஷ்டம். பஸ்ஸு பிடிச்சி அங்கே போகிறது ரொம்ப கஷ்டம் சார். இந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றினது ஹண்ட்ரட் பர்சன்ட் இழப்பு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு.
பயன் இல்லை சார், இப்போதைக்கு இல்லை சார், அது தேவையில்லை தான். இதை பொறுமையாக கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வர்ற ஜனம்லாம் அலையிறாங்க. இப்போ மார்க்கெட்டுக்கு வர்றவங்களாம் ரொம்ப கஷ்டம். அதாவது வர்றவங்க ஒரு ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு வராங்க பூவாங்க. அவங்க பஸ் ஏறி கிளம்புறது இங்கே வர்றாந்தா நூற்றம்பது ரூபா ஆட்டோவுக்கு ஆகுது. ஐம்பது ரூபாய்க்கு பூ அவங்க வந்து நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி வருவாங்களா? இது இப்போதைக்கு தேவையில்லை தான். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க வேணாம்னு சொல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்போ ஆரம்பத்தில் கோயம்பேடு மார்க்கெட் திறக்கிறப்ப மா பஸ் ஸ்டாண்டு திறக்கிறப்ப இப்படி தான் பேசினேன். இருந்தாலும் பயனுள்ளதாக ஆயிடுச்சு. இது சென்டர் ஆயிடுச்சு இப்போ கோயம்பேடு. இது வந்து இப்போதைக்கு அது திறந்தது ரொம்ப கஷ்டம் சார். கொஞ்சம் பொறுமையாக கூட பண்ணலாம். பொங்கங்க முடிஞ்ச பின்னாடி ஒரு நார்மலான பின்னாடி அதை செஞ்சுருக்கலாம். இவ்வளோ அவசரமாக திறக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இப்போதைக்கு அது தேவையில்லை. இப்போதைக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்னால என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? இது நல்லா தானே இருக்குது, இதனால் எந்த பிரச்சனையும் இல்லையே, எந்த இடைஞ்சலும் இல்லை. அது திறந்தது தான் தப்பு. இத்தனை கோடியை வேஸ்ட்டாக விரயம் பண்ணி இவ மக்களுக்கு இடைஞ்சல் தான் பண்ணுறாங்க. ஒரு சேவையாக பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறை கொண்டு வந்துருக்கணும். இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ அவசரமாக திறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மா பஸ் ஸ்டாண்டு தேவையில்லை.
ரொம்ப பெஸ்ட்டு தான் சார் இது. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இதுதான். இங்கே வந்து போக்குவரத்து ரொம்ப ஒரு இங்கேருந்து நம்ம எப்படி போகிறதுனா உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இந்த நேரத்தில் ஏற்படுது. இது ரொம்ப பெஸ்ட்டு தான் சார். இது மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இது கொஞ்சம் ரொம்ப பெஸ்ட்டானது தான் சார். இது ஓரளவு எப்படியா இருந்தாலும் அது கொஞ்சம் குறைய வாய்ப்பு தான் சார் இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இப்போ வர சூழ்நிலைக்கு உங்களுக்கு தெரியுதுல்ல, மாற்றங்கள் வரதால இது மாதிரி போகிறதால ஒன்றும் பெஸ்ட்டு தான் சார். இது மாதிரி மார்க்கெட்டு அங்கேயும் கட்டியிருந்தால் நாலு பக்கம் எல்லாம் நல்லா இருப்பாங்க.
இதுவும் கொஞ்சம் வரவேற்கத்தக்க விஷயம் தான் சார். வியாபாரியும் கொஞ்சம் பாதிப்பு தான் அடையிறாங்க, இருந்தாலும் பெஸ்ட்டான தான் சார் இது. அது வந்து இதை இப்போ போக்குவரத்துக்காக தான் சார் இதை காமிச்சிக்கிருக்காங்க. இன்னும் மக்கள் தொகை ஏறிக்கினே தான் போகுது. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ நூற்றி முப்பது கோடிக்கு மேலே தான் நம்ம மக்கள் தொகை எங்கேயே இருக்குது, நூற்றி ஐம்பது கோடின்றாங்க. அதுன்ற போது இப்போ இது அது பெஸ்ட்டாக தான் சார் நம்மளுக்கு. இதை கட்டிட்டு இப்போ இது திரும்ப சேவையும் மார்க்கெட்டும் போக போகுதுன்றாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி போய்க்கின்னு இருக்குது தான் சார். இப்போ வந்து மாற்றங்கள் வந்தால் தான் முன்னேற முடியும். இதே இடத்துல இருந்தால் அது இருக்கிறவங்க வளர்ந்துக்கிட்டே தான் போவாங்க. இப்போ மார்க்கெட்டில் ஓனராக இருக்கிறவங்க ஓனரே தான் இருக்கணுமா, வேலை செய்கிறவங்க ஒரு கடை வாங்கி அப்படி எல்லாமே மாற்றம் வருது, எல்லாமே நல்லது தான் சார். அதை நம்ம எதிர்க்கக்கூடாது, வரவேற்க தான். அரசு யாரையும் வந்து துரோகம் பண்ணதுக்கு வந்து அரசு வந்து கிடையாது, எல்லாரையும் வாழ வைக்க தான் அரசாங்கம். யாருக்காக இருந்தாலும் ஒரு பெஸ்ட்டானது இதுதான் சார் அரசாங்கம் நம்மளுக்கு கொண்டு வருது. இதை வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும், வியாபாரிகளும் புரிஞ்சுக்கணும். அதை சில பேர் இதை எதிர்க்கணும், வெளியே இருக்கிறவங்க தூண்டி விடுறாங்க. அதான் மேட்ரு சார்.
கவர்மெண்ட் ஆரம்பிச்சதை நம்ம வேணான்னு சொல்ல முடியாது சாமி. கவர்மெண்ட் பார்த்து என்ன செய்தா செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டு சொல்கிறது தான் நடக்கும். சிஎம்டி என்ன சொல்லுதோ அதுதான் நடக்கும். இங்கே நம்ம கையில் எதுவுமே இல்லை, யாருமே அதை அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. தற்சமயத்துக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் பாரிஸ்லேருந்து இங்கே வரக்குள்ள இப்படி தான் சொன்னாங்க, கோயம்பேடு ஒன்றுமே பஜார் வேலைக்கு ஆகாது வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி இன்றைக்கி ஹை லெவலில் வந்துருச்சு, இன்றைக்கி ஹை லெவலில் வந்துருச்சு. அதே மாதிரி அது ஒரு நாளைக்கு ஹை லெவலில் வந்துடும். அதில் சான்ஸே கிடையாது, குறையே கிடையாது. ஏன்னா இருந்து மக்கள் சக்தி பெருக பெருக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போவோம். உண்மையாக பொய்யா? அதாவது சாமி, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லியிருக்காங்கல்ல, அதுமாதிரி அவங்க ஆட்சி வந்தோடனே இவங்க அணைச்சிக்க வேண்டியது, இவங்க ஆட்சி வந்து அவங்க அணைச்சி கடைசியில் பப்ளிக் தான் இதில் கஷ்டப்படுறது. உண்மையாக பொய்யா? கண்டிப்பாக வியாபாரம் இருக்காது. ஏன்னா ட்ராவல்ஸ் பஸ்ஸு மாற்றுறாங்களா, இப்போ பஸ் ஸ்டாண்டும் மாற்றுறாங்க. மாற்றிட்டாங்கன்னா பெரும்பாலும் சிட்டி வியாபாரம் மட்டும்தான் நடக்கும். பப்ளிக் வெளியூர் வியாபாரம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அங்கேருந்து இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் எவன் போயிட்டு வர்றது? பதினாறு கிலோமீட்ரு இங்கே இருக்குது, பதினாறு கிலோமீட்டர் சென்னையிலேருந்து. ஆ அதனால் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம், வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ரன்னிங் செலவு. இது இது யோசனை பண்ணல சாமி. எதோ கிடைச்ச வரையிலும் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ, வியாபாரியெல்லாம் முட்டாளி, அரசாங்கம் தான் அறிவாளி, அதுதான் சொல்ல முடியும். வேறு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல சான்ஸ் கண்டிப்பாக செய்யலாம். நீ சொன்ன வார்த்தை கரெக்டான வார்த்தை. இதே வச்சு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கிற பணத்தை மக்களுக்கு கொடுக்கலாம், பப்ளிக்கில் கொடுக்கலாம். கொடுத்தா ஒரு விலைவாசி குறையும், ஒரு நல்லது கெட்டது இன்னொரு ஐநூறு ஆயிரம் பஸ்ஸு வாங்கி விடலாம், எதனா பண்ணலாம். ஒரு ஒரு கம்பெனி கட்டலாம், பத்து தொழிலாளிங்க பிழைப்பாங்க. அதெல்லாம் பண்ணாத இதை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியாது? அது அரசாங்கம் பார்த்து செய்யறது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உலகம் முழுவதும் பேர் பெற்றுச்சு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, உலகம் முழுவதும் பேர் பெற்றுச்சு. அதனால் கோயம்பேடு மாதிரி பஸ் ஸ்டாண்டு மாரி எங்கேயுமே கிடையாது. இவ்வளோ பெரிய பரந்த மணி கட்டி அதை பண்ண அத்தனை கோடி செலவு பண்ணி கட்டி இவ்வளோ பெரிய ஏரி பள்ளம் அதை அவ்வளோ செலவு பண்ணி கட்டி பெருசாக்கி வச்சுருக்காங்க. அதை அவ்வளோ அனாவசியமாக தூக்கி போட்டாங்க. அதான் எல்லாருக்கும் கஷ்டம். அவங்க ஆட்சிக்கு வந்தால் அது சொல்லுவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தால் இது சொல்லுவாங்க. இதுதான் பப்ளிக். கடைசியில் இதில் அடிபடுறது யாருன்னா பப்ளிக் தான்.
அது மக்களுக்கு தேவை தான். இங்கே கோயம்பேடு டிராஃபிக் ஆகுறதுக்கு தேவை தான், வரவேற்கிற விஷயம் தான். ஆனால் அங்கே கேளம்பாக்கம் நான் இப்போ திண்டுக்கல் போயிட்டு வந்தேன் போன வாரம். அந்த ஓப்பன் பண்ணி மூணாவது நாள் அங்கே கிளாம்பாக்கம் வந்து இறங்கிட்டேன். காலைல அஞ்சு அஞ்சு பத்துக்கு வந்து இறங்கினேன். அங்கேருந்து வந்து நான் கோயம்பேடு வந்து பட ரொம்ப சிரமப்பட்டேன்.
அதனால் அங்கேருந்து வந்து நான் தாம்பரம் வந்து தாம்பரத்தை அங்கே ஒரு வண்டியை பிடிச்சி தாம்பரம் வந்து தாம்பரத்துலேருந்து மறுபடியும் நான் கோயம்பேடு வந்தேன். அவ்வளோ ஒரு சிரமம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே உள்ள மாதிரி அங்கேயும் அதே மாதிரி சரி பண்ணி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். வரவேற்க விஷயம் தான். ஏன்னா இங்கே டிராஃபிக் அதிகமாக தான் தூக்கி அங்கே போட்டுக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வரவேற்கிறது தான், அது தப்புலாம் இல்லை. சென்னையில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, நான் நானூற்றம்பது கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கிறேன்றாங்க. அது தேவையில்லாத ஒரு விஷயம். அவ்வளோ பணம் எதுக்கு செலவு பண்ணி ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டணும்? ஒரு கொஞ்சம் கம்மியாக கட்டலாம். அது இல்லாமல் இப்போ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இங்கே ஒரு ஒன்றே கால் கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது தேவையா? இது இங் இது இதையும் செலவு பண்ணி இது ஒரு நூற்றம்பது இரநூறு கோடி ஆல்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அதுவும் செலவு பண்ணி ஏன் தேவையில்லாத ஒரு வேஸ்ட்டு பணத்தை விரயமாக்குறாங்க தானே. மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. பஸ் ஸ்டாண்டுன்னு வேணும் தான், ஆனால் இவ்வளோ செலவு பண்ணி ஏன் இங்கேயே இருந்துட்டு போட்டோமே, ஏன் இங்கேருந்து தூக்கி அவ்வளோ செலவு போடணும்? அதுக்கேற்ற மாதிரி இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரோடை டிராஃபிக் கிளியர் பண்ணலாம், டிராஃபிக் போலீஸை போடலாம், ரோடை வந்து அகலப்படுத்தலாம். அதெல்லாம் பண்ணால் சரியாக போச்சு இல்லை. இன்னும் இன்னும் ஒரு இது இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் இன்றைக்கி உள்ள ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள சுச்சுவேஷன் தான் பார்க்குறாங்க. பேக் என்னன்னு பார்க்க மாட்டேறாங்க. இருபது வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும், மக்கள் தொகை எவ்வளோ ஆவாங்க அதை நினைக்க மாட்டேன்றாங்க. அதனால் முன்கூட்டி எடுக்கிறாங்க, ரோடு அகலப்படுத்துகிறாங்க. ஒரு இருபது அடிக்கு எடுக்கிறாங்க. இருபது அடிக்கு எடுத்து என்ன யூஸ் இருக்குது? அவங்க அந்த கடைக்காரங்க பைக்கு கார் விடுறது தான் அந்த ரோடு யூஸ் பண்ணுறாங்க. மக்களுக்கு ஒரு யூஸும் இல்லை. அகலம் பேர் தான் அகலம், சிமியா நகர் அகலப்படுத்துகிறாங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு லைனு கடை இருக்குது, ஃபுல்லாக வண்டி நிற்கிது, எப்படி போக முடியும்? டிராஃபிக் ஆயிடுது. அதனால் அங்கே நானூறு கோடி செலவு பண்ணது வேஸ்ட்டு தான். இங்கே நூற்றி ஐம்பது நூற்றி இருபது கோடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஆல்ட்ரேஷன் பண்ணது வேஸ்ட்டு தான். இப்போதைக்கு அந்த நானூறு கோடி வச்சிருந்தா கூட இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு பெருமையாக இருந்திருக்கும். ஏ ஏற்கனவே ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கிறேன், இந்த கொ கொரோனா வந்து சுத்தமாக கோயம்பேடு சுத்தமாக போச்சு. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டும் போச்சு வச்சுங்க, போயிடுச்சு. இன்னொரு எங்களுக்கு வந்து நாங்களாம் எங்களை மாதிரி மக்கள் வியாபாரிலாம் ரொம்ப சிரமம் தான். இது கோய யாராவது யார் வாயில பார் கோயம்பேடு வரணும், கோயம்பேடு வந்து கோயம்பேடு தான் வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும்னு தான் வருவாங்க. இப்போ கோயம்பேடு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? கிளாம்பாக்கம் போவாங்களா இங்கே இருக்கிறவங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் தாம்பரத்தில் இருக்கிறவங்க இங்கே கோயம்பேடுக்கு வர போகிறதில்ல. இங்கே இப்போ சென்னையில் இருக்கிறவங்க கோ கிளாம்பாக்கம் போவாங்களா? போக மாட்டாங்க. இதெல்லாம் அரசாங்கம் தேவையில்லாத செலவு பண்ணுறாங்க, தேவையில்லாத வேஸ்ட்டு. இது ஏடிஎம்கே ஆட்சியில் தான் இது எடுத்துகிட்டு வந்தாங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடப்பாடி ஆட்சியில் வந்து முடிவு வரைக்கும் கட்டினாங்க. ஆனால் இதுக்கு வந்து டிஎம்கே வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தார். நம்ம கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது எதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு, ஏன் தேவையா என்றது வந்து இவரே வார்த்தை விட்டார். ஏன் இது நம் நம்மளுக்கு இது தேவையா, இவ்வளோ செலவு பண்ணி பண்ணணுமா என்ற ஒரு வார்த்தை சொன்னார். அது தவறு. ரெண்டாவது வந்து அவங்க அப்பா பேரில் ஓப்பன் பண்ணது அதை விட மிக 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 தவறு. ஏடிஎம் காசில் எடுத்தது எதுக்கு? அப்போ இவ்வளோ நாள் நீ பேசின வார்த்தை வந்து இந்த பஸ் ஸ்டாண்டே வேணான்னு, இப்போ எதுக்கு உங்கள் அப்பா பேரில் வந்து கலைஞர் பேரில் வந்து நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டு விழான்னு போடணும்? அது தேவையா? அது உங்கள் அப்பா உங்கள் உங்கள் குடும்பம் தான், உங்கள் ஆள் தான் ஆட்சி ஆளணுமா? நீங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கணுமா தமிழ்நாட்டை? அந்த தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு ஆளே இல்லையா? உங்கள் குடும்பம் தான் ஆளணுமா? உங்கள் அப்பா பேர் உன் பேர் உன் புள்ள பேர் தான் வரணுமா? இது பெரிய தவறு. ஏன்னா இவரே எதிர்ப்பு தெரிவித்தவர். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வேணான்னு சொன்னவர் இவர். இவரே இப்போ பஸ் ஸ்டாண்டு திறந்து அவங்க அப்பா பேரில் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய தவறு. இது.